எப்படி இருந்தாலும் பேச தான் போகிறேன் நான். என்ன நடந்துச்சு? 15 நாளாக வண்டி ஏன் சார் வச்சுருந்தீங்க சொல்லுங்கள் சார். நீங்கள் என்ன தப்பு பண்ணாவன்?
அது கேட்டலாம். சரி வாங்க, அதுக்கு கேட்டுருவோம்.
திருட்டு வேலை பண்ணானா?
2 நிமிஷம் நான் கேட்டுருவோம் வாங்கண்ணா.
நீங்கள் எங்க போலீஸ் பண்ணுற அராஜகத்தை மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் சார். தடுக்காதீங்க சார். என்ன
ஆனால் தடுக்கலண்ணா, அது என்னன்னு கேட்டுருவோம். 2 நிமிஷம் வாங்க சார்,
நீங்கள் பைக்கை கொடுங்க, என்கிட்ட பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. நீங்கள் பைக் கொடுங்க. ஸ்டார்ட் பண்ணவா சார்?
என்னன்னு டீட்டெயில் கேட்டுருவோம் சார். சார் கேட்டு
வண்டி நீங்கள் 15 நாளாக டெய்லி வந்துட்டு போயிட்டு இருக்கா, நீங்கள் பைக்கு கொடுக்கல.
சரி சார், அது கேட்டுருவோம் சார். இங்கே சார் பேட்டியில் பேட்டி வேணாம் சார், அதுக்காக சார் இங்கே சார் கேட்டுருவோம் சார், என்னன்னு கேட்டுருவோம்.
நான் ப்ரெஸ்ஸில் பேசுகிறேன், நீங்கள் சொல்லுங்கள். போலீஸ் என்ன அராஜகம் பண்ணுன்னு தெரியும் நாட்டுக்கு. டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, இருங்க. நீங்கள் இருங்க. என்ன பேசுறது கூட உங்கள்கிட்ட பர்மிஷன் வாங்கணுமா?
அது இல்லை சார், கேட்டுருவோம்.
அப்புறம் அஜித் மாதிரி அடிப்பீங்களா?
அது வாங்க, அது ப்ராப்ளம் சார், ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிடுவோம் வாங்கன்னு சொல்கிறேன் உங்களை.
நீங்கள் ப்ராப்ளத்தை நீங்கள் போய் சால்வ் பண்ணுங்கள். என்ன நடந்துச்சு 15 நாளாக தான் நான் சொல்ல போகிறேன் நான். நீங்கள் 15 நாளாக சால்வ் பண்ணியிருக்கணும் சார்.
சரி சார், சரி வாங்க வாங்க சார், வாங்க, அது சால்வ் பண்ணிடுவோம் சார், அது ஒன்றும் இஷ்யூ இல்லை சார், வாங்க சார்.
விட்டுருங்க, பேசுங்க. ஒரு நகையை திருடி விட்டார் என்ற குற்றச்சாட்டுக்காக ஒருவனை அடிச்சே கொல்றீங்க. நாங்கள் மீடியாவில் இந்த உண்மைகளை எடுத்து சொல்லும் வேலையை செய்து கொண்டிருந்தா இந்த மாதிரி வண்டியை பிடிங்க வச்சுக்கிட்டு 15 நாட்களாக வண்டியை கொடுக்காம original licence, original RC book, வண்டியோட ஃபைனை கட்டியாச்சு. நான் இங்கே இந்த இஷ்யூவில் தலையிடக்கூடாதுன்றதுக்காக டெய்லி போய் கேளுப்பா என்ன சொல்கிறாங்கப்பான்னு கேட்டால் 15 நாளாக இங்கே வந்துட்டு போயிட்டு இருக்காரு. எப்போ கேட்டாலும் ஐயா வெளியில் போயிருக்காரு, மேலே கேட்கணும், டிசியை கேட்கணும். இப்போது சென்று நான் மேலே உதவி ஆய்வாளரை பார்த்து நான் இந்த வண்டி எப்போ சார் தருவீங்கன்னு கேட்டோன்னா இங்கே இருக்க போய் டிசியை போய் பாருங்க, நான் டிசியை பார்க்க முடியாது என்று சொல்லிவிட்டேன். இதை வேண்டுமென்றே செய்கிறார்கள். இதை இந்த முதல்வர் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதுதான் எனக்கு வருத்தமாக இருக்கிறது. நான் தொடர்ந்து பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த அதிகாரிகள் வேண்டுமென்று இதை செய்கிறார்கள். இந்த அதிகாரியை கட்டுப்படுத்துறது கூட துப்பில்லாத இந்த முதல்வர் எப்படி இந்த நாட்டை ஆழ்வார் என்பதை யோசித்து பாருங்கள் நீங்கள். நேற்று சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை இந்த அஜித்குமாரின் கொலை தொடர்பாக பல்வேறு கேள்விகளை எழுப்பியது. அந்த கேள்விகளுக்கு அரசு தரப்பில் ஒரு பதில் கூட இல்லை. ஸ்பெஷல் டீமு அஜித்குமாரை பிக்கப் பண்ணி விசாரிக்கிறதுக்கு கூட்டிட்டு போனாங்கன்னு சொல்லும்போது ஸ்பெஷல் டீமுக்கு இந்த பணியை உத்தரவிட்டது யார் என்ற கேள்வியை நீதிமன்றம் ஸ்பெசிஃபிக்காக எழுப்புகிறது. இல்லை சார், அவங்க ஸ்பெஷல் டீம் எல்லாத்தையும் மானிட்டர் பண்ணுவாங்கன்னு சொல்லும்போது எப்படி அவர்களுக்கு தெரியும் யாரின் கீழ் அந்த தனிப்படை செயல்படுகிறது என்ற கேள்விக்கு அவர்களிடம் பதில் இல்லை. சார், அவங்க சோசியல் மீடியாவை பார்த்து இந்த நகை திருட்டு தொடர்பாக விசாரணைக்கு அழைத்து சென்றார்கள் என்றால் எஃப்ஐஆர் இல்லாமல் ஒரு நபரை நீங்கள் எப்படி கைது செய்தீர்கள் என்ற கேள்வியை நீதிமன்றம் எழுப்புகிறது. அதே போல நேற்று சம்பவம் நடந்த இடத்தில் உடைந்து கிடந்த அந்த பைப்புகள், அஜித்குமார் சிறுநீர் கழித்த அந்த தடயங்கள், இவற்றை எல்லாம் பாதுகாப்பதற்கு பதிலாக ஒரு கூடுதல் எஸ்பி, இதை விசாரணை செய்யக்கூடிய ஒரு கூடுதல் எஸ்பி காலையில் நீதித்துறை நடுவர் வருவதற்கு முன்பாகவே அந்த இடத்திற்கு சென்று எல்லாவற்றையும் ஒரு கோணியில் வாரிக்கொண்டு சென்று விட்டார் என்று நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் திரு ஹென்றி டிஃபேன் அவர்கள் தெரிவித்த போது இந்த வழக்கில் தடயங்கள் அழிக்கப்பட்டு விடும், சிபிஐக்கு நாங்கள் மாற்றுகிறோம் என்பதை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் தெரிவித்த போது கூட சிபிஐ இந்த விசாரணையை கையில் எடுப்பதற்குள் தமிழக காவல்துறையினர் இந்த வழக்கில் தடயங்களை அழித்து விடுவார் என்ற சந்தேகம் நீதிமன்றத்திற்கு ஏற்பட்டதன் காரணமாகத்தான் மதுரை மாவட்ட அமர்வு நீதிபதியை உடனடியாக இந்த வழக்கின் விசாரணையை உடனடியாக கையில் எடுங்கள் என்று சொல்லி இந்த தடயங்கள் அத்தனையையும் சேகரித்து மதுரை உயர்நீதிமன்றத்திற்குள் இந்த மதுரை மன்னிக்கணும் மதுரை மாவட்ட நீதிமன்றத்தில் இந்த வழக்கின் தடயங்களை வைத்திருக்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டதற்கு காரணம், ஒரு குற்றத்தை செய்ததோடு இல்லாமல் அந்த குற்றத்தின் தடயங்களை அழிப்பதற்கான வேலையில் இந்த அரசும் காவல்துறையும் ஈடுபடுகிறது என்பதை நீதிமன்றம் உணர்ந்ததால் தான் மாவட்ட நீதிபதி தலைமையில் விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறது என்று புரிந்து கொள்ளலாம்.
தனிப்படையெல்லாம் கலைப்பதற்கான நடவடிக்கையை டிஜிபி வந்து இப்போ உத்தரவிட்டிருக்காரு சற்று நேரத்துக்கு முன்னாடி அப்படின்ற ஒரு செய்தியை வந்து கேரி பண்ணியிருக்கோம். இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இதெல்லாம் வரவேற்க தகுந்த ஒரு விஷயம்தான். இது போன்ற தனிப்படைகள் இந்த சிவகங்கையில் இருக்கக்கூடிய இந்த தனிப்படையை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த உள்ளூரில் விசாரித்த போது இந்த தனிப்படையினர் எந்த விதமான சட்டங்களுக்கோ விதிகளுக்கோ உட்படாமல் தான் தோன்றித்தனமாக செயல்பட்டார்கள். ஊரில் யாரை வேண்டுமானாலும் எடுத்து அவர்கள் தாக்குவார்கள். அஜித்குமார் செத்து போயிட்டதுனால தான் இந்த விஷயம் வெளியில் வந்துச்சு. அஜித்குமார் சாகவில்லை என்றால் இந்த விஷயம் கடைசி வரை வெளியே வந்திருக்காது என்று சொன்னார்கள். டிஜிபி அவர்கள் இந்த தனிப்படைகளை கலைத்து உத்தரவிட்டது என்பது வரவேற்க தகுந்த நடவடிக்கையாக நான் பார்க்கிறேன். இதை முன்பே செய்திருக்க வேண்டும். ஏனென்றால் இது போன்ற தனிப்படைகள் எந்த விதமான கட்டுப்பாடுமின்றி எந்த அதிகாரிக்கு கீழ் செயல்படுகிறார்கள் என்ற ஒரு பொறுப்பின்றி இந்த தனிப்படையினர் தான் தோன்றித்தனமாக நடந்து கொண்டிருந்தார்கள். ஸோ ஒரு அக்கௌண்டபிலிட்டி இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த தனிப்படையை கலைத்தது டிஜிபி எடுத்த சரியான நடவடிக்கை என்று தான் நான் பார்க்கிறேன்.
சார், காவல் நிலையங்களுக்கு வரும் பொதுமக்களிடம் காவல்துறையினர் வந்து கண்ணியமாக நடந்து கொள்ளணும்னு சொல்லி முதல்வரே சொல்லியிருக்காரு. இப்படி இருக்க சூழல்ல உங்களுக்கெல்லாம் இப்படி நடக்குதுன்னும் போது முதல்வரோட செயலை மீறுறாங்களா காவல்துறை?
முதல்வரை காவல்துறையினர் மதிப்பதில்லை என்பதைத்தான் இது காட்டுகிறது. 2022ஆம் ஆண்டு சென்னையிலே செக்ரட்டரியேட் காலனி காவல் நிலையத்தில் விக்னேஷ் என்கிற விக்னா என்ற நபரை பிடித்து கொண்டு சென்று அடித்தே காவல் நிலையத்தினர் கொன்றிருக்கிறார்கள். பின்னாளில் அதை விசாரணை செய்த சிபிசிஐடி விசாரணையில் தெரிய வந்தது என்னவென்றால் சிசிடிவிக்கு கீழே வச்சு மிதிச்சிருக்காங்க அந்த கான்ஸ்டபிள்ஸ். ஸோ முதல்வர் அவர்கள் சட்டப்பேரவையில், அப்போது சட்டப்பேரவை நடந்து கொண்டிருந்தது, முதல் நாள் முதல்வர் அவர்கள் அவருக்கு உணவு வாங்கி கொடுத்தோம், வாந்தி எடுத்து அவர் செத்துட்டார், அவர் கையில் கத்தி இருந்துச்சு, கத்தி எடுத்து குத்த வந்தார், அதனால் அடிச்சாங்க என்பது போல அவர் சட்டப்பேரவையில் கூறுகிறார். மறுநாள் உடற்கூராய்வு அறிக்கை வந்ததும் உடலில் அந்த இறந்து போன விக்னாவின் உடலில் 20க்கும் மேற்பட்ட காயங்கள் இருந்தது என்பதை தெரிந்து கொண்டு இதே முதல்வர் சட்டப்பேரவையில் காவல்துறையினர் சட்டத்தை கையில் எடுப்பதை நான் அனுமதிக்க மாட்டேன், எனது அரசு அனுமதிக்காது என்று சட்டப்பேரவையில் பதிவு செய்தார். அது சட்டப்பேரவை குறிப்பில் ஏறி இருக்கிறது. அதற்கு பிறகு 15க்கும் மேற்பட்ட லாக்அப் மரணங்கள் தமிழகத்தில் நடந்திருக்கிறது என்றால் முதல்வருடைய பேச்சை, முதல்வருடைய கட்டளையை ஒரே ஒரு காவல்துறை அதிகாரி கூட மதிக்கவில்லை என்பதைத்தான் இது காட்டுகிறது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கம்ப்ளைண்ட் கொடுக்க வரவனை உள்ள ஒரு ஸ்டேஷனில் வச்சு கொறடாவை வச்சு ஒரு அசிஸ்டன்ட் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸு 20 பேருக்கு மேலே பல்ல பிடுங்கியிருக்கான். அந்த அதிகாரியை பணி இடைநீக்கம் செய்யாமல் அந்த அதிகாரிக்கு இன்னைக்கு பணி கொடுத்து வச்சிருக்கிற முதல்வர் தாங்க இந்த முதல்வர். அப்போ எப்படி காவல்துறை அதிகாரிகளுக்கு முதல்வரை பார்த்து பயம் இருக்கும்னு நீங்கள் சொல்லுங்கள். ஒரு 10 பேர் மேலே 10 பேரோட பல்ல வந்து பிடுங்கி கரலக்கல்லை எடுத்து ஈரில் தேய்க்கிற ஒரு அதிகாரி மனநோயாளி.
குறைந்தபட்சம் விசாரணை முடியும் வரையில், நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை முடியும் வரையில் அந்த அதிகாரியை பணி இடைநீக்கத்தில் வைத்திருப்பது ஒரு நியாயமாக நாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த அதிகாரிக்கு டிஎஸ்பி கமாண்டண்ட்டாக போட்டு அவரை வந்து பட்டாலியனில் அவருக்கு பணி கொடுக்குறாருன்னா இவர் எப்படிப்பட்ட முதல்வர்? இப்போ எந்த அதிகாரிக்கு சார் பயம் இருக்கும்? 66 பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு சாப்பிட்றான். அந்த டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி சமய் சிங் மீனாவுக்கு 3 மாதம் கழித்து உடனடியாக வேலை கொடுத்தாங்கன்னா எந்த அதிகாரி சார் பயப்படுவான் சிஎம்முக்கு? சிஎம்மோட கான்வாயை 22 நிமிஷம் ரோட்டில் நிற்க வைக்கிறாங்க. இதற்கு காரணமான அதிகாரி யாருன்றதை கண்டுபிடிச்சி அவர்கள் மீது கூட நடவடிக்கை எடுக்கல முதல்வர். எப்படி பயப்படுவாங்க அதிகாரிங்க? சென்னை விமான சாகச நிகழ்ச்சியில் 5 பேர் சாகுறாங்க. இந்த 5 பேர் செத்ததுக்கு யாராவது ஒரு அதிகாரி பொறுப்பாக இருக்க வேண்டும் அல்லவா? ஒருவர் மீது கூட நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் எப்படி முதல்வரை பார்த்து பயப்படுவார்கள்? அதனால தான் எங்கள் மீடியாவுக்கு இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்குன்னு சொல்கிறேன். நன்றிங்க.